வாழ்க வளமுடன். தியாக தெய்வங்கள் என்ற தலைப்பில் சுவாமிஜி அவர்கள் உலக சமுதாயத்திற்கு தன்னை அர்ப்பணித்து கொண்ட நாளை பற்றியும் தன்னுடைய மனைவிகளை பற்றியும் நினைவு கூர்ந்து எழுதியுள்ள கட்டுரையை தான் நாம் இப்பொழுது வாசித்து சிந்திக்க இருக்கிறோம். எனது 50வது வயதிற்கு மேல் பொருளீட்டும் துறையை விட்டு முழுமையாக அருள் தொண்டில் ஈடுபட வேண்டும் என்பது எனது நீண்ட நாள் விருப்பமாக இருந்து வந்தது. அதற்கான முறையில் திட்டமும் தீட்டி அதற்கு தக்க ஏற்பாடுகளை செய்து கொண்டு வீட்டிலிருந்து ஒரு ஃபர்லாங் தொலைவில் சென்னை செங்கல்பட்டு மெயின் ரோடில் ஒரு குடில் அமைத்து கொண்டு அங்கேயே சங்கமும் அமைத்து கொண்டேன். குடிசையிலே தங்கி தவமாற்றுவது என்று முடிவு செய்து கொண்டேன். ஒரு நாள் மிக நெருங்கிய அன்பர்கள் 5 பேரை அன்று வரவழைத்து அன்றைய பகல் உணவை அவர்களோடு உண்டேன். இல்லத்தை விட்டு புறப்பட தயாரானேன். மேற்சொன்ன எனது விருப்பத்தையும் திட்டங்களையும் முன்னமேயே எனது முதல் மனைவி லோகாம்பாளிடம் சொல்லி வைத்திருந்தேன். எனது மனைவிகளின் உள்ளத்திலிருந்து பிரிவாற்றாமை வருத்தம் வெளிப்பட்டது. கண்களில் நீர் சிந்தியது. நான் உடனே ஒரு காகிதத்தை எடுத்து எனது மனைவிகளுக்கு ஆறுதலாக சில வார்த்தைகளை அதில் எழுதத் தொடங்கினேன். என் கருத்துக்கள் 4 கவிகளாக வெளிவந்தன. முதல் கவி இப்பொழுதும் நினைவில் இருக்கிறது. மணமென்னும் புனிதமுள இணைப்பின் மூலம் மனைவியாய் எனக்கமைந்த மங்கையே, நற்குணவதியே, பெண் குலத்தில் பெருமை மிக்க குல விளக்கே, தியாகத்தின் சுடரே, உந்தன் கணவனென்ற முறையினிலே ஆற்றவுள்ள கடமைகளில் சிறிதளவும் தவற மாட்டேன். பணமீட்டல், செலவழித்தல், அருள் தொண்டாற்றும் பண்பாட்டில் இன்று முதல் பொது சொத்தாவேன் என்ற கவி தொடங்கி 4 கவிகளில் என் கருத்தை விளக்கி காட்டி முதல் மனைவியிடம் கொடுத்தேன். இரண்டாவது மனைவிக்கு படிக்க தெரியாது, அதனால் ஒருவளிடமே கொடுத்தேன். அவள் படித்தாள், உருக்கத்தோடு நிமிர்ந்து நோக்கினாள். நான் 2 வேண்டுகோள் விடுக்கிறேன், அனுமதி அளிக்க வேண்டும் என்றாள். கேள் என்றேன். உங்களுக்கு இப்போ